வாழைப்பூ மசாலா வடை செய்ய போகிறோம். அதில் வந்து நம்ம ஒரு 1/4 கிலோ கடலப்பருப்பு ஊற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பூண்டு நல்லா ஒன்று முத்துமாக நசுக்கி போட்டுக்கிறோம். ஒரு 4 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அது மூணும் ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறோம். அதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நம்ம கட் பண்ணி வாழைப்பூ க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச வாழைப்பூவும் நம்ம இதிலே சேர்த்துக்கிறோம். சேர்த்து எல்லாத்தையும் நம்ம ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். வடை நம்மளுக்கு கலரும் கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அந்த நொர நொறையாக வருது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அடங்கும். அப்போ நம்மளுக்கு வெந்துட்டு மாதிரி அர்த்தம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்துச்சு. வடை நல்லா வெந்து வந்ததை நம்ம எடுத்துடலாம்.